நலம் நாடும் நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த தெளிவோம் சேனல் வழியாக வருகின்ற கருத்துக்களை நீங்கள் பெற்று பலன் பெற உங்களை வாழ்த்துகிறோம். இன்று கர்ப்ப காலத்தில் குடிக்கின்ற பெண்களின் நிலையும் அவர்கள் பெற்றெடுக்கின்ற குழந்தையும் எந்த அளவிற்கு பாதிப்புக்கு உள்ளாக்கும் என்பதை நாம் பார்ப்போம். கர்ப்ப காலத்தில் குடிக்கின்ற பெண்கள் அந்த ஆல்கஹால் அல்லது போதை உள்ளே செல்வதால் வயிற்றில் வளர்கின்ற அந்த குழந்தை பெரிதளவு பாதிக்கப்படுகிறது. அதனுடைய மனநிலை பாதிக்கப்படுகிறது. உடலும் உடல் வளர்ச்சியும் பாதிக்கப்படுகிறது. இது பெரிய மகா பாவம். அந்த ஒன்றும் அறியாத குழந்தை சிசுவுக்கு அந்த கர்ப்ப காலத்தில் அதனுடைய முக்கியத்துவத்தை உணராமல் குடித்து அந்த குழந்தையின் வாழ்வையே அந்த தாய் நாசம் செய்கிறாள். அந்த குழந்தையின் வாழ்வையே காவு வாங்குகிறாள். தன்னுடைய இன்பத்திற்காக, தன்னுடைய மகிழ்ச்சிக்காக, சொல்லப்போனால் தன்னுடைய சுயநலத்திற்காக அந்த முக்கியமான காலகட்டங்களில், குழந்தை வளர்த்தெடுக்க வேண்டிய காலகட்டங்களில் அந்த மது அருந்துவதால் குழந்தை பெரிதளவு பாதிக்கப்படுகிறது. இந்த குழந்தை பாதிக்கப்படுகின்ற இந்த நோயை ஃபீட்டல் ஆல்கஹால் சிண்ட்ரம் என்று சொல்கிறார்கள். இந்த ஃபீட்டல் ஆல்கஹால் சிண்ட்ரம் என்பது கிரானியோ ஃபேஷியல் அப்நார்மாலிட்டிஸ் என்ற சிதைவுகளை உருவாக்குகிறது. அப்ப இந்த குழந்தையினுடைய அந்த முக்கியமான வளருகின்ற பருவத்தில், காலகட்டத்தில் இந்த உள்ளே செல்கிற மதுவானது அதனுடைய வளர்ச்சியை சீரழித்து விடுகிறது. மனநிலை பாதிக்கப்படுகிறது, மன வளர்ச்சி குன்றி விடுகிறது, உடல் வளர்ச்சியும் குன்றி போய்விடுகிறது. அப்ப இந்த நிலையில் பாதிக்கப்பட்டு பிறக்கின்ற குழந்தைகள் அவர்களுக்கு அந்த மூளை வளர்ச்சி சற்று குறைவாகவே இருக்கும். மூளை பாதிக்கப்பட்டு மனநிலை பாதிக்கப்பட்டு ஒன்று மூர்க்கத்தனமாகவோ அல்லது மூடத்தனமாகவோ இந்த குழந்தைகள் பிறக்கும்.
பிறக்கின்ற இந்த குழந்தைகள் அந்த கண்கள் மிக சிறியதாக இருக்கும், மூக்கும் குறுகியதாக இருக்கும், உதடுகள் அளவுக்கு அதிகமாக பெரிதாக இருக்கலாம், பிளவுபட்டிருக்கலாம், அல்லது மேல் உதடு சிறுத்தும் போயிருக்கலாம். இந்த குழந்தைகள் மேலும் அந்த மூட்டுகள் அதிகமாக பாதிக்கப்பட்டு மிக மெலிந்து காணப்படுவார்கள், வலிமை இழந்து காணப்படுவார்கள். மேலும் இந்த குழந்தைகள் இந்த உள்ளே செல்கின்ற மதுவால் பாதிக்கப்பட்டு அவருடைய எலும்பு வளர்ச்சியும் குறைபடும், எலும்புகள் வலிவிழந்து காணப்படும். இப்படி இந்த மது அருந்துவதால், அதுவும் கர்ப்ப காலத்தில் மது அருந்துவதால் அந்த தாய் பெற்றெடுக்கின்ற குழந்தைகள் மிக மிக பாதிக்கப்பட்டிருக்கும். காலா காலத்திற்கும் அந்த பாதிப்பு உண்டு. தாய் இறந்து விடுவாள், அந்த வாழுகின்ற குழந்தை ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட வேண்டியிருக்கும், துன்பப்பட வேண்டியிருக்கும், அவமானப்பட வேண்டியிருக்கும் இந்த சமூகத்தில். எனவேதான் இன்றளவும் மருத்துவ பல்கலைக்கழகங்கள், ஆராய்ச்சி மையங்கள், மருத்துவ நிபுணர்கள் இதற்கு மருந்து தேடிக் கொண்டிருக்கிறார்கள், கண்டுபிடிக்க முயற்சி கொண்டிருக்கிறார்கள். இன்றும் நிறைவாக கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரே ஒரு தீர்வுதான் உண்டு தற்போதைக்கு. அந்த கர்ப்ப காலத்தில் பெண்கள் மது அருந்தாமல் இருப்பதே இதற்கு தீர்வாகும். இதுவே அவர்கள் செய்த அந்த குழந்தைக்கு செய்கின்ற பெரிய நன்மை, அந்த குடும்பத்திற்கு செய்கின்ற பெரிய நன்மை. அந்த தாய் அந்த குறிப்பிட்ட கர்ப்ப காலங்களில் செய்கின்ற தன்னுடைய இன்பத்தை தியாகம் செய்கின்ற அந்த ஒரு நிலை இந்த சமூகத்திற்கும் பெரிய ஒரு நன்மை பயக்கும். எனவே சிந்திப்போம் நண்பர்களே. உங்களுக்கு தெரிந்த இந்த ஒரு செய்தியை பிறருக்கும் நீங்கள் அறிவியுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.